வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வர இருக்கும் குரூப் டூ டூ ஏ எக்ஸாமுக்கு விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் ஆல்ரெடி நம்ம கிளாஸ் முடிச்சிட்டாச்சு. பட் ஒரு அஞ்சு கொஷின் நடுவில் விட்டு இருந்தேன், நானே பார்க்கல, இப்போ தான் கண்டுபிடிச்சேன்னா ஸோ அதுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோன்னு போடாச்சு. இந்த கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டாங்க. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கேள்வி பதினெட்டு பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. இதில் இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா ஃபைனல் கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோர் எக்ஸாம்ல. அடாடாடா. ஸோ இந்த அஞ்சு கேள்வி தான் சிம்பிளாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பார்த்துருங்க. சரிங்க, முதல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? ஒன்பது is to நூற்றி இருபத்தி ஒன்றின் தலைகீழ் விகிதம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. பொதுவாக தலைகீழ்னா என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் இது பாருங்களேன். இப்போ ஒரு எக்ஸ்ன்னு ஒரு நம்பர் இருக்குது, எக்ஸுன்றது ஒரு நம்பர்னு வச்சுக்கோங்க. இந்த நம்பருக்கு கீழே எப்பவுமே ஒன்று இருக்குதுங்க, எப்பவுமே இருக்கும். ஆனால் நம்ம அது போடுறதில்ல, ஏன்னா ஒன்றுக்கு மதிப்பு இல்லை. அதே மாதிரி பவரில் எப்பவுமே ஒன்று இருக்கும், ஆனால் அது நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, ஏன்னா ஒன்றுக்கு மதிப்பு இல்லை. எப்போவுமே ஒரு நம்பர்னு எடுத்தா அது கீழவும் ஒன்று இருக்குது, தலைமையிலையும் ஒன்று இருக்குதுன்னு அர்த்தம். சரிங்களா? சரி, இப்போ நீங்கள் நீ நின்றுட்டு இருக்கீங்க, நீ தலைகீழ் நில்லுப்பா அப்படின்னா என்ன பண்ணீங்க? உங்கள் தலையை கீழே கொண்டு வந்துடுவீங்க, உங்கள் காலை மேலே போயிடுவீங்க, அப்படியே ரிவேஸ் ஆகுமா? அதானே நம்ம தலைகீழ்னு சொல்லுவோம். ஆமாம், அப்போ இந்த எக்ஸுன்றத நான் தலைகீழ் எழுதணும் அப்படின்னா என்ன பண்ணுவேன்? கீழே இருக்கிற ஒன்று மேலேயும் மேலே இருக்கிற எக்ஸ் கீழேயும் வந்துடும். அப்போ ஒன்று பை எக்ஸ்ன்னு வரும். இதைத்தான் நம்ம தலைகீழ்னு சொல்கிறோம். இப்போ புரியுதுங்களா? ஸோ எப்பவுமே கீழே இருக்கிற ஒன்று மதிப்பில்லை, கீழே இருக்கிறதால அது விட்டோம். பட் இப்போ தலைகீழ் போடும்போது மேலே ஒன்று வந்துருச்சு, மதிப்பு வந்துருச்சு ஒன்றுக்கு, கீழே எக்ஸ் வந்துருச்சு. புரியுதா? ஸோ இப்படி இருந்ததை இப்படி மாற்றிட்டேன் தலைகீழ. சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் இதை பாருங்க, இதை அழிச்சுட்டு இப்போ என்ன சொல்கிறாங்க, ஒன்பது is to நூற்றி இருபத்தி ஒன்று தலைகீழ் விகிதம் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் ஒம்போதை தலைகீழ போனோம்னா இப்போ ஒம்பது கீழே எப்பவுமே என்ன இருக்குன்னு அர்த்தம், ஒன்று இருக்குது. இந்த நூற்றி இருபத்தொன்று கீழே எப்பவுமே ஒன்று இருக்குன்னு அர்த்தம், எந்த நம்பர் எடுத்தாலும். அப்போ இதை தலைகீழ் போனால் ஒன்று டிவைட் பை ஒம்போதுன்னு வருமா ரேஷியோ. நூற்றி இருபத்தொன்று தலைகீழ் போட்டால் ஒன்று டிவைட் பை நூற்றி இருபத்தொன்னு வருமா? அவ்வளோதாங்க. புரியுதா? ரைட்டா? ரைட். இப்போ நான் தலைகீழ் எழுதிட்டேன். இப்போ இதுக்கு ஆன்சர் போடணும். ரேஷியோவில் பின்னத்தில் கொடுத்துட்டு பிட்வீனில் ரெண்டு டாட், அதாவது ரேஷியோவில் இருந்தா, ஆல்ரெடி நம்ம பின்னத்தில் கொடுத்து பிட்வீனில் ஈக்குவல் இருந்தால் அது ஒரு டைப் போட்டோம், அதெல்லாம் ஒரு ப்ராப்பர்ட்டிஸ். அந்த மாதிரி பின்னத்தில் இருந்து பிட்வீனில் ரேஷியோ இருந்துச்சுன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ நீங்கள் எதை கண்டுபிடிக்கணும்? இப்போ இந்த மதிப்பை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இதை அப்படியே விரலை வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு மீதி கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்துட்டு வந்து மேலே பெருக்கிங்க. மேலே மீன் இந்த ஒன்றா கூட. அப்போ அப்படியே என்ன ஆகும்? நூற்றி இருபத்தொன்று மட்டும்தான் இருக்கும். அதோட ஒன்று பெருக்குன்னா அதே தான் இருக்கும். அப்படியே விட்டுருங்க. புரியுதா? ரேஷியோ. இப்போ நான் நூ இங்கே இதை கண்டுபிடிக்கணும். இதை கண்டுபிடிக்கணும், அதாவது ஒன்று பை நூற்றி இருபத்தொன்று கண்டுபிடிக்கணும்னா அதை விரலை வச்சு மறைச்சிங்க. மீதி கீழே இருக்கிற அந்த ஒம்போதை மேலே எடுத்துகிட்டு போயிட்டு ஒன்றாவோட பெருக்கிங்க. அவ்வளோதான். சரிங்களா? அங்கே ஒன்றாவோட எதை பெருக்கணும் அதான் வரும். அப்போ ஒம்போதுன்னு எழுதிக்கிட்டேன். இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஜஸ்ட்டு கீழே இருக்கிற ஒம்பது இதை பாருங்க. இந்த இடத்துல இது இந்த இடத்துல இப்படி எழுதி காமிட்டுமா? ஒன்று டிவைட் பை ஒம்பது is to ஒன்று டிவைட் பை நூற்றி இருபத்தொன்னா இந்த கீழே இருக்கிற நம்பரை ஜஸ்ட்டு இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாவே ஆன்சர். அவ்வளோதான். இது ரெண்டு நம்பர் மட்டும் இருந்தால் இந்த Shortcut பர்ஃபெக்டாக வரும். நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். தலைகன்னு கேட்டாவே முதல் ஒம்பது இருக்கா அதை ரெண்டாவதும், நூற்றி இருபத்தொன்று இருக்கா அதை முதலும் மாற்றிருங்க. ரெண்டு இருந்தால் மட்டும் நான் சொல்கிறேன், நோட் பண்ணி வச்சுங்க. ஸோ ரெண்டு இருந்துச்சுன்னா அப்படியே இன்டர்சேஞ்ச் பண்ணிட்டாவே அதான் தலைகீழ். சரிங்களா? அப்போது நூற்றி இருபத்தொன்று is to ஒன்பது ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதில் எந்த மதிப்பு எப்படி கேட்டாலும் ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு தலைகையை மாற்ற சொன்னாங்கன்னா இன்டர்சேஞ்ச் பண்ணிங்க. ரைட்டு, புரிய வைக்கிறதுக்காக இவ்வளோ தூரம் சொன்னேன். சரிங்களா? இப்போ அடுத்த கேள்வி. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. என்னன்னா ஒன்று is to ரெண்டு is to மூணு இதோட தலைகீழ்னு கேட்டாங்க. இப்போ மூணு நம்பர் இருக்கு. முதல்ல தலைகீழ்னா என்ன பண்ணும்? இந்த ஒன்று வந்து ஒன்று டிவைட் பை ஒன்று is to, இந்த ரெண்டு வந்து ஒன்று டிவைட் பை ரெண்டு is to, இந்த மூணு வந்து ஒன்று டிவைட் பை மூணு அப்படின்னு எழுதணும். எழுதிட்டுனா இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? இப்போ இதை நம்ம மா சுருக்கணும். சுருக்கணும்னா பின்னத்தில் கொடுத்து பிட்வீனில் ரேஷியோ இருந்தால், ஈக்குவல்ட்டு இருந்தால் அது வேற, ரேஷியோ இருந்துச்சுன்னா எதை கண்டுபிடிக்கணும்? இப்போ நான் இதை கண்டுபிடிக்கணும் மொதல் நம்பர். அதை அப்படியே விரல வச்சு மறைச்சிக்குங்க. மறைச்சிக்கிட்டு மீதி கீழே கீழே சரிங்களா, மேலே பார்க்கக்கூடாது, கீழே எத்தனை நம்பர் இருக்கோ அது எல்லாத்தையும் பெருக்கி மேலே ஒன்று இருக்குது. மேபி அங்கே நம்பர் இருந்தால் அந்த நம்பரோட பெருக்கணும். ஆனால் ஒன்று இருக்கிறதால ஜஸ்ட் என்ன பண்ணிக்கலாம், கீழே இருக்கிற நம்பர் மட்டும் பெருக்கினா போதும். புரியுதா? இப்போ ரெண்டு மூணு இருக்குது, இந்த ரெண்டையும் மூணையும் மேலே இருக்கிற ஒன்றா கூட பெருக்கணும். அவ்வளோதாங்க. புரியுதா? அப்போ ஈர் மூணு ஆறுன்னு வரும். டைரெக்டாக என்ன பண்ணுறேன், இந்த இடத்துல ஆறுன்னு எழுதுறேன் ரேஷியோ. நெக்ஸ்ட் இப்போ நான் ரெண்டாவது செட்டை கண்டுபிடிக்கணும். அதை அப்படியே வரல வச்சு மறைச்சுங்க. மறைச்சிக்கிட்டு கீழே மீதி என்ன நம்பர் இருக்குது, ஒன்று மூணு இருக்குது. இந்த ஒன்றையும் மூணையும் பெருக்கி இந்த மேலே இருக்கு பாருங்க ஒன்று, அதோட பெருக்கணும்.
ஓகே, மேலே ஒன்று இருக்குது, மேபி அங்கே ரெண்டு இருந்துச்சுன்னா அதுக்காக தான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். சரிங்களா? வேறு ஏதாவது நம்பர் இருந்தால் அங்கே பெருக்கணும் இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறேன். அப்போ ஓர் மூணு மூணு, மூணாவது கூட ஒன்று பெருக்குனா மூணு தான் வரும். அப்போ மூணு அப்படின்னு போடுங்க. டக்குன்னு ஈஸியாக போட்டாச்சு பார்த்தீங்களா ரேஷியோ. நெக்ஸ்ட்டு கடைசி இப்போ இந்த கண்டுபிடிக்கணும். எதை ஒன்று டிவைட் பை மூணு கண்டுபிடிக்கணும். அப்போ இதை அப்படியே வரல வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை பெருங்க. ஓ ரெண்டு ரெண்டுன்னு வரும். இந்த ரெண்டை இங்கே மேலே என்ன நம்பர் இருக்கோ அதோட பெருக்கணும். ஒன்று இருக்கிறதால அதை விட்டுருங்க. அப்போ ஓ ரெண்டு ரெண்டு அப்படின்னு வரும். அவ்வளோதான், ரெண்டுன்னு போட்டுங்க. சரிங்களா? ஓகே, இப்போ இதை சுருக்க முடிஞ்சால் சுருங்க, இல்லை ஆன்சர் ஆறு is to மூணு is to ரெண்டு சுருக்க முடியாது, ஏன்னா மூணு ரெண்டுன்னு பார்த்து பார்த்து நம்பர் இருக்கு. அப்போது ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடடே, ஈஸியாக இருக்குதே. ஆமாங்க, ரொம்ப ஈஸி. அடுத்தது போகலாமா? வாங்க. அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஒன்று divide by X is to ஒன்று divide by Y is to ஒன்று divide by Z equal to ரெண்டு is to மூணு is to அஞ்சு எனில் X is to Z X is to Y is to Z என்பது அப்படின்னு கேட்டாங்க. அதாவது இப்போ நம்ம முன்ன கணக்கெல்லாம் பார்த்தோம்ல, இப்போ ஒரு உதாரணத்துக்கு X is to Y is to Z equal to ரெண்டு is to மூணு is to அஞ்சு இப்படின்னு வச்சுங்களேன். சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், கொஷின்னு சொல்ல. அப்போது எக்ஸோட வேல்யூ ரெண்டு, எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ அங்கே ரெண்டு போடணும்னு அர்த்தம். இது மாதிரி ஈக்குவல் டு கொடுத்துட்டா அப்படி தானே சொல்லியிருக்கோம். முதல் எக்ஸா, அப்போ முதல் நம்பர் எக்ஸோட வேல்யூ, ரெண்டாவது ஒய் இருக்கா, ஒய் வந்து மூணு, அடுத்தது இசட் இருக்கா, அப்போ கடைசி நம்பர் அஞ்சு. அப்போ எங்கெல்லாம் எக்ஸ் இருக்கோ ரெண்டு போடுங்க, எங்கெல்லாம் ஒய் இருக்கோ அங்கே மூணு போடுங்க, எங்கெல்லாம் இசட் இருக்கோ அங்கே அஞ்சு போடுங்கன்னு அர்த்தம். கரெக்டா? கரெக்ட். இது காமனாக நமக்கு தெரியும். இப்போ இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று divide by X is to ஒன்று divide by Y is to ஒன்று divide by Z equal to ரெண்டு is to மூணு is to அஞ்சு. அப்போ இதுக்கான மீனிங் என்ன? ஒன்று டிவைட் பை எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ஒன்று டிவைட் பை ஒய்யோட வேல்யூ மூணு, ஒன்று டிவைட் பை இசட்டோட வேல்யூ ஐந்து அப்படின்னு சொல்லிட்டாங்க. கரெக்டாக புரியுதுங்களா? ஓகே. இப்போ கேட்கறது என்ன? X is to Y is to Z. அதாவது இது பாருங்களேன், ஒன்று டிவைட் பை எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. எக்ஸை கேட்குறாங்க. நல்லா யோசித்து பாருங்களேன். இப்போ எனக்கு எக்ஸ் வேணும். இது எப்படி இருக்குது? எக்ஸின் தலைகீழாக இருக்குது. கரெக்டாக? ஒன்று டிவைட் பை எக்ஸ்னா எக்ஸோட தலைகீழ். அப்போ நான் இதை எக்ஸாக மாற்றணும். எதை? ஒன்று டிவைட் பை எக்ஸை எக்ஸாக மாற்றணும். அப்படி மாற்றினா இது தலைகீழ போட்டுக்கலாம். அப்போ கீழே இருக்கிற எக்ஸ் மேலேயும் மேலே இருக்கிற ஒன்று கீழேயும் வந்தால் எக்ஸ் டிவைட் பை ஒன்றுன்னு வரும். அப்போ இது எக்ஸுன்னு மாறிடும். கரெக்டாக? இது எப்படி தலைகீழ மாற்றிட்டேன். எதை? ஒன்று டிவைட் பை எக்ஸை தலைகீழ மாற்றிட்டேன். இப்போ இதை நீங்கள் தலைகீழ மாற்றினா ஈக்குவல்ட்டில் ரெண்டு இருக்குல்ல, அதையும் தலைகீழ மாற்றணும். அதாவது எப்பவுமே ஈக்குவல்ட்னா என்ன தெரியுங்களா? இங்கே அஞ்சுன்னா அங்கேயும் அஞ்சு, இங்கே ஜீரோ புள்ளி அஞ்சுன்னா அங்கேயும் ஜீரோ புள்ளி அஞ்சு, இங்கே ஒன்று பை அஞ்சுன்னா அங்கேயும் ஒன்று பை அஞ்சு. இதுதான் ஈக்குவல்ட்டுக்கான மீனிங். ரெண்டு பக்கமும் சமமாக இருக்கும். மேபி நீங்கள் ரெண்டு ஏதாவது ஒரு பக்கம் சேஞ்ச் பண்ணால் நீங்கள் இந்த பக்கம் என்ன சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதுவும் ஈக்குவல்ட்டுக்கான அந்த பக்கம் சேஞ்ச் ஆகிடும்னு அர்த்தம். இதுதான் ஈக்குவல்ட்டுக்கான மீனிங்.
புரியுதா? அப்போ நான் இந்த தலைகை இன்டர்சேஞ்ச் பண்ணுறேன், கீழகத்து மேலேயும் மேலகத்தை கீழேயும் போடுறேன்ல. அப்போ அதே மாதிரி இப்போ ரெண்டுன்னு இருந்தால் கீழே எப்பவுமே ஒன்று இருக்குன்னு அர்த்தம் நான் இப்போ தான் சொன்னேன். அப்போ அப்படியே மாற்றினா ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? புரியுதுங்களா? தெளிவாயிடுச்சா? ஸோ ஒன்று டிவைட் பை எக்ஸை நான் என்ன பண்ணிட்டேன், தலைகே மாற்றிட்டேன். தலைகே மாற்றினா எக்ஸுன்னு மாறிடுது. அப்போது எக் ஒன்று டிவைட் பை எக்ஸோட வேல்யூ ரெண்டுன்னு இருக்குது, அதை தலைகை போட்டால் ஒன்று டிவைட் பை ரெண்டுன்னு வருது. அவ்வளோதாங்க. இப்போ புரியுதா? இப்போ என்ன நான் சொல்ல வரேன்னு புரியுதுங்களா? சொல்லுதுங்க, என்னவோ சொல்லி தொலைங்க. அப்படின்னா ஒன்று பை ரெண்டு இது எக்ஸு. இது பாருங்க, இல்லைன்னா இப்படி எழுதிடுறேன், முதல்ல இங்கே எழுதிட்டா இன்னும் ஈஸியாக இருக்கும். அப்போ X is to Y is to Z. எக்ஸோட வேல்யூ என்ன? ஒன்று பை எக்ஸோட வேல்யூ ரெண்டு. அப்போ நான் ஒன்று டிவைட் பை எக்ஸை தலைகை போட்டால் எக்ஸ்ன்னு வரும். அப்போ ரெண்டு தலைகை போட்டால் ஒன்று பை ரெண்டுன்னு வரும். அப்போ ஒன்று பை ரெண்டு. அப்போ அதே மாதிரி தான் மூணுன்னு இருக்கா, அப்போ ஒன்று பை மூணு. அதே மாதிரி தான் ஒன்று பை அஞ்சு இருக்கா, அப்போ ஒன்று டிவைட் பை அஞ்சு. அஞ்சுன்னு இருக்கா, தலைகை போட்டேன். ஓகேவா? ரைட். இப்போ எக்ஸு ஒய் இசட்டை நான் கண்டுபிடிச்சிட்டேன். மேபி இப்போ ஆப்ஷனில் கொடுத்துருந்தா இதான் கொடுத்துருந்தாலும் டிக் பண்ணுறேங்க, ஆனால் இப்படி கொடுக்க மாட்டாங்க. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, நம்பராக மாற்றிருக்காங்க. சரி, இப்போ எப்படி சார் நம்பராக மாற்றுதுன்னா அது ரொம்ப ஈஸிங்க, நமக்கு தான் தெரிஞ்சு போச்சே. பின்னத்தில் கொடுத்து பிட்வீனில் ரேஷியோ கொடுத்துட்டாங்கன்னா எதை கண்டுபிடிக்கணுமோ அதை மறைச்சிக்கிட்டு மீதி கீழே இருக்கிற நம்பரை பெருகணும். அவ்வளோதான். பார்த்தீங்களா? அப்படியே மக்கப் பண்ணிட்டேன். ஆமாம், நீங்களும் அப்படியே மக்கப் பண்ணுறீங்க. அப்போ இங்கே என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு நம்பரு மூணு அஞ்சு பெருங்க, மூணு அஞ்சு பதினஞ்சு. இந்த பதினஞ்சு பெருக்கி இங்கே என்ன நம்பருக்கோ அதோட பெரு பெருகணும். சரியா? அங்கே ஒன்று இருக்கிறதால பிரச்சனை இல்லை. சப்போஸ் நம்பர் இருந்தால் அதை கேர்ஃபுல்லாக பார்த்து பெருகணும். சரிங்களா? அப்போது மூவஞ்சு பதினஞ்சு அப்படின்னு ஒரு இந்த இடத்துல பதினஞ்சுன்னு போட்டுக்கிட்டேன். Okay, right. அடுத்தது ஒய்யை கண்டுபிடிக்கணும். அப்போ ஒய்யை விரலை வச்சு மறைச்சிக்கிறேன். மறைச்சிக்கிட்டு மீதி என்ன நம்பர் இருக்கோ அதை பெருங்க. கீழே, அதுவும் கீழே தான். சரிங்களா? மீதி அதாவது எதை கண்டுபிடிக்கணுமோ அதை மறைச்சிக்கிட்டேன். மீதி கீழே என்னென்ன நம்பர் தெரியுதோ அதை பெருகணும். ரெண்டும் அஞ்சு தெரியுது, ஈரஞ்சு பத்து. இந்த பத்து பெருக்கி இங்கே மேலே, அதாவது எந்த இடத்துல கண்டுபிடிக்கணுமோ அதுக்கு மேலே நம்பர் இருந்தால் அந்த நம்பரையும் சேர்த்து பெருக்கணும். ஒன்று இருந்தால் விட்டுருங்க, பிரச்சனை இல்லை. அப்போ ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்து தலை மேலே. ஓகே. அடுத்தது அடுத்தது வந்து இப்போ நான் இசட் கண்டுபிடிக்கணும். இசட் கண்டுபிடிக்கணும், இசட்டை அப்படியே வரல வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு மீதி கீழே என்ன நம்பர் இருக்கோ அதை பெருக்குங்க. ரெண்டு மூணுன்னு இருக்குது, ஈர் மூணு ஆறு. அந்த ஆறு எடுத்துகிட்டு போயிட்டு இங்கே தலை மேலே ஒன்று இருக்கிறதால அதோட பெருக்கிடுங்க. ஒரு ஆறு ஆறுன்னு வரும். அப்போது இதை ஆறுன்னு போட்டுக்கலாம். முடிஞ்சிச்சு. இப்போ இதை சுருக்க வேண்டிய சுருக்குனா சுருக்குங்க, இல்லை விட்டுருங்க. சுருக்கலாமா? முடியாது. அப்போ பதினஞ்சு is to பத்து is to ஆறு இருக்குதா பாருங்க. அட பாருங்க, ஆப்ஷன் டியில் பதினஞ்சு is to பத்து is to ஆறு பர்ஃபெக்டாக வருது. அவ்வளோதாங்க. இப்போ தெளிவாக புரிஞ்சிருச்சா? ஸோ உங்களுக்கு அந்த தலைகீழை பற்றி தான் டெஃபினேஷன் கொடுத்தேன். அது தெரிஞ்சு போயிடுச்சுன்னா இது ஒரு மேட்ரே கிடையாது. கரெக்டு தானே? கரெக்டு. அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் டூ எக்ஸாமில் கேட்டிருக்காங்க.
சரி, என்ன கேட்டிருக்காங்க? A is to B is to C வந்து ரெண்டு is to மூணு is to நாலு. இப்போ தான் சொன்னேன், இந்த மாதிரி கொடுத்துட்டேன்னா ஏவோட வேல்யூ ரெண்டு, அப்போ எங்கெல்லாம் ஏ இருக்கோ அங்கே ரெண்டு போடுங்க. அடுத்தது பியோட வேல்யூ மூணு, எங்கெல்லாம் பி இருக்குதோ அங்கே மூணு போடுங்க. அடுத்தது சியோட வேல்யூ கடைசியாக இருக்கிறது நாலு, எங்கெல்லாம் சி இருக்குதோ அங்கே நாலு போடுங்க. எனில் A by B is to B by C is to C by A இன் மதிப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு ஏவோட வேல்யூ பியோட வேல்யூ சியோட வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ எங்கெல்லாம் ஏ இருக்குதோ அங்கே என்ன பண்ணலாம்? ரெண்டு போடுங்க, டிவைட் பை பி எங்கெல்லாம் இருக்கோ அங்கே மூணு போடுங்க, ஈஸ்ட்டு. அடுத்தது பி எங்கெல்லாம் இருக்குதோ அங்கே மூணு போடுங்க, ஓகே. கீழே எங்கெல்லாம் சி இருக்குதோ அங்கே நாலு போடுங்க, ஓகே. அடுத்தது மேலே வந்து சி இருக்குது, சி இருக்கிற இடத்துல நாலு போடுங்க, ஓகே. அடுத்தது வந்து ஏ இருக்கிற இடத்துல ரெண்டு போடுங்க, ஓகே. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் சுருக்கலாமா சார்னா சுருக்கலாம் வேணாம். இப்போ என்ன சுருக்க வேணாம்னா, இப்போது நமக்கு தெரியுது பின்னத்தில் கொடுத்து பிட்வீனில் ரேஷியோ இருக்குது. இப்படி இருந்தால் நான் என்ன சொன்னேன், இப்போ ரெண்டு கணக்காக அதான் சொன்னேன். எதை கண்டுபிடிக்கணும்? இப்போ இந்த ஏரியாவை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா இதை அப்படியே விரலை வச்சு மறைச்சிக்கணும். கீழே மறைச்சிக்கிட்டு கீழே கீழே தான் பார்க்கணும், மேலே பார்க்கக்கூடாது. மேலே என்ன நம்பர்னா இருக்கட்டும், சரியா? அதை அதை கன்சிடர் பண்ணாதீங்க. கீழே இருக்கிற அந்த நாலையும் ரெண்டையும் பெருக்கி போர் நாலு நாலு இந்தாங்க எட்டு. இந்த எட்டை இங்கே இங்கே எந்த நம்ம கண்டுபிடிக்கணுமோ அந்த ஏரியாவில் மேலே இருக்கிற நம்பரோட பெருக்கணும். அங்கே ரெண்டு இருக்குது. அப்போது ஒரு நாலு நாலு இந்தாங்க எட்டு, எட்டு ரெண்டு பதினாறு அப்படின்னு வரும். அவ்வளோதாங்க. அப்பாடா புரிய வச்சுட்டுனா பதினாறு ஈஸ்ட்டு. நெக்ஸ்ட்டு நான் இதை கண்டுபிடிக்கணும் ரெண்டாவது. இதை அப்படியே வரல வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு கீழே இருக்கிற நம்பர் மேலே பார்க்கக்கூடாது, கீழே மட்டும்தான் பார்க்கணும், சரியா? சரி, கீழே என்னென்னு இருக்குது? மூணு ரெண்டுன்னு இருக்குது. ஒரு மூணு மூணு, ஈரு மூணு ஆறு. இந்த ஆறு இங்கே இங்கே வந்து ஒன்றா இருந்தால் அப்படியே விட்டுடலான்னு, ஆனால் மூணு இருக்குது. அப்போ ஆறு மூணு பதினெட்டு. அந்த மேலே இருக்கிற நம்பரோட பெருக்கணும். மேலே எப்போ பெருக்கணும்னா நீங்கள் எந்த ஏரியாவை கண்டுபிடிக்க போகிறீங்களோ அந்த ஏரியாவுக்கு மேலே இருக்கிற நம்பரை தான் பெருக்கணும். இந்த நாலையும் ரெண்டையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே, புரிஞ்சிச்சா? அப்போது மூவாறு பதினெட்டு, அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள், சரியா? ஸோ பதினெட்டு இங்கே போட்டுட்டேன் ரேஷியோ. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக இதை கண்டுபிடிக்கணும். அதை விட்டுருங்க, அப்படியே விரல வச்சு மறைச்சிங்க. மறைச்சிக்கிட்டு கீழே இருக்கிற நம்பரை பெருங்க. மூணு நாலுன்னு இருக்குது, நான் மூணு பன்னெண்டு. இந்த பன்னெண்டை இங்கே மேலே என்ன இருக்குது? நாலு இருக்கா? அதோட பெருங்க. பன்னெண்டு பன்னெண்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, இதை சுருக்க முடிஞ்சால் சுருக்குங்க, இல்லைன்னா ஆன்சர். குரூப் டூ கொஸ்டின் பாருங்க, ரெண்டே ஸ்டெப்பில் முடிச்சிட்டேன். சுருக்கலாம். இதில் பாதி எட்டு, இதில் பாதி ஒம்பது, இதில் பாதி இருபத்தி நாலு. அப்போது எட்டு is to ஒம்பது is to இருபத்தி நாலு. இதோ பாருங்க. அடே ஆடாடா டீச்சர் ரொம்ப ஈஸியாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறது எனக்கு கேட்குது. கரெக்டா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலி இந்த இடத்துல ஃபைனலாக நான் கொஷின் படிக்கிறேன், ஆனால் நான் இப்போ நத்து போகிறது இல்லை, நான் சொல்கிறேன் பாருங்க. ஒரு ஒரு தன்னை ஒரு ஒருவர் தன்னுடைய நண்பருக்கு ஏ பி சி மற்றும் டி ஆகியவை தனது பேனா ஒன்று டிவைட் பை மூணு is to ஒன்று டிவைட் பை நாலு is to ஒன்று டிவைட் பை அஞ்சு is to ஒன்று டிவைட் பை ஆறு ஆகியவற்றை விகிதங்களில் விநியோகம் செய்கிறார். எனில் அவரிடம் வைத்திருக்கும் வேண்டிய குறைந்தபட்ச எண்ணிக்கை. இந்த குறைந்தபட்சம்னு கேட்கும் போது தான் நம்ம இந்த ரேஷியோ பயன்படுத்தாமல் எல்சிஎம் பயன்படுத்தினா ஒரு செகண்டில் ஆன்சர் போட்டுடலாம். ஸோ அதை பற்றி நான் எல்சிஎம் நம்ம அடுத்த கிளாஸ் எடுக்க போகிறோம் இல்லையா, அதில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ சொன்னேன்னு வச்சிங்களேன், என்னங்க சொல்ல வரீங்க ஒன்றும் புரியலையே நீங்கள் சொல்லுவீங்க. அதனால தான் இந்த எண்பத்தி ஏழாவது கேள்வியை அப்படியே பாஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது எல்சிஎம்ல இதே டைப் நான் எடுக்கும்போது இந்த கொஷினை சேர்த்து நான் தரேன். ஓகேங்களா? கிளியராக புரியுதா? நான் ஹோம்ஒர்க்கே சொல்ல, ஸோ எல்லாமே நானே போட்டேன், ஏன்னா உங்களுக்கு புரியும் புரியாமல் இருக்கும். ஸோ எல்லாமே நம்மளே போட்டால் ஈஸியாக இருக்கும் இல்லையா, அதனால தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்ற நம்பிக்கையோட ஏ இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். மறக்காம இது ஓகேவா ஓகே இல்லையான்றத உங்கள் லைக் மூலமாக தெரிவிங்க. Bye brother and sister.